பகவானை சரணாகதி அடைகிறது மூலமாகவும், பகவானை சரணாகதி அடைகிறது அவ்வளவு எளுப்பம் இல்லை. ராமகிருஷ்ணர்கிட்ட ஒருத்தர் வந்து போவார், கிரீஷ் சந்திர கோஷ் அப்படின்னு, வங்கதேச நாடகத்தின் தந்தைன்னு அவர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து எனக்கு ரொம்ப ஒரு எளுப்பமான வழி சொல்லுங்க, ஆளு பெரிய அயோக்கிய, ராமகிருஷ்ணன் வந்து நான் உருப்படணும், அதுக்கு ஏதாவது ஒரு எளுப்பமான வழி சொல்லுங்க, ஒரு எளிமையான வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே ராமகிருஷ்ணன் சொன்னாரா, நீ எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்னாரா. இது ரொம்ப எளிமையா இருக்கே அப்படின்ட்டு சரி அப்படின்னு சரணாகதி தானே, ரொம்ப ஈஸி தானே அப்படின்னு போயிட்டார். அப்புறம் போன பிறகுதான் தெரிஞ்சது, நம்முடைய எல்லாத்தையும் இன்னொருத்தர்ட்ட ஒப்படைக்கிறதுனா எவ்வளவு கஷ்டம். தண்ணி அடிக்க முடியாது, சிகரெட்டு பிடிக்க முடியாது, ராமகிருஷ்ணன் எப்படி உடைக்கிறது? அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட ஆனா முழுமையான அந்த சரணாகதி உணர்வு, ஆழ்ந்த உணர்வு இருந்ததுனால அப்புறம் அதுல இருந்து அவர் வெளியே வந்து உருப்பட்டாரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க.